எல்லாருக்கும் வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு எங்கள் குடும்பத்தில் ஒரு விசேஷம் வருதுங்க. அதனால் நாங்கள் வந்து அதிரசம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இந்த விசேஷ வீட்டுக்கு வந்துட்டு நம்ம அதிரசம் கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த கிராமப்புறங்களில் நடக்கிற விசேஷங்கள், குடும்ப விழாக்கள் எல்லாத்துலேயும் வந்துட்டு முக்கியமாக வந்து பலகாரம் முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இப்போ இருக்கிற காலத்தில் எல்லாருமே எல்லா விஷயத்தையும் காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. என்ன தான் பணம் இருந்தாலும் அந்த பணத்தை நம்ம செலவு பண்ணுறதுல ரொம்ப கண்டிப்பாக இருக்கணுங்க. நாங்கள் அந்த விஷயத்தில் வந்துட்டு பணம் செலவு பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், சில விஷயங்கள், பாரம்பரியமான விஷயங்கள் வந்து நம்ம செய்ய கற்றுக்கணும். அதை நம்ம நடைமுறையும் படுத்தணுங்க. இது வந்துட்டு இப்போ அதிரசம் செய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. அதிரசம் வந்துட்டு இப்போ எல்லா தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா அதிரசம் வந்து ரொம்ப பெரிய டிஷ்ஷு, எல்லாருக்கும் பிடிச்ச டிஷ்ஷும் கூட. இந்த வெள்ளை அதிரசம் செய்கிறதாங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வெல்லம் போட்டாச்சு. அது கூட கொஞ்சம் போல் சர்க்கரை போட்டோம்னா அதிரசம் வந்து உடையாம இருக்குங்கிறதுனால வெள்ளை அதிரசம் வெறுமனே வெல்லம் போட்டோம்னா உதிர்ந்துருங்க, ரொம்ப சாஃப்டாகி உதிர்ந்துடும். அதனால் வந்து இப்போ 3 பாகம் வந்துட்டு வெல்லம்னா ஒரு பாகம் சர்க்கரை, அந்த அளவுக்கு நாங்கள் எடுத்துட்டோங்க. எடுத்துகிட்டு இன்றைக்கி நாங்கள் பாகு கிளற ஆரம்பிச்சிட்டோம். இந்த அதிரசத்தில் முக்கியமான விஷயமே இந்த பாகு எடுக்கிறதாங்க. பாகு மட்டும் பதம் பார்த்து கரெக்டாக எடுத்துட்டோம்னா அதிரசம் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு அப்படி தான் நாங்கள் எங்கள் குடும்பத்தில் எல்லா விசேஷத்துக்கும் நாங்கள் வந்து அதிரசம் வீட்டிலே செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. அதிரசம், முறுக்கு, சோமாசு, என்ன பலகாரம் வேணுமோ நாங்கள் வீட்லேயே அது ரொம்ப ஒரு அதுவே ஒரு திருவிழா மாதிரி இருக்குங்க. வீட்டில் விசேஷ வீடுகளில் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் சேர்ந்து இந்த அதிரசத்தை செய்ய ஆரம்பிச்சிருவோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் குடும்பத்தில் எங்கள் தம்பி, எங்கள் தம்பி ஒய்ஃபு, எங்கள் மாமி, எங்கள் ஹஸ்பண்டு, அப்புறம் எங்கள் சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து இந்த அதிரசம் செய்ய ஆரம்பிப்போங்க. அதிரசம் எல்லா பலகாரமுங்க. கல்யாணம், காது குத்து, அதுக்கப்புறம் பொண்ணு பெரிய மனுஷியாக இருக்கா, எல்லா விசேஷம் எந்த விசேஷமாக இருந்தாலும் சரிங்க, இந்த பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிருவோங்க. இந்த பலகாரம் செய்கிறது ஒரு 2 நாளைக்கு ஒரே சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். வீட்டில் எல்லாரும் ஆட்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க, யாருமே தூங்க மாட்டாங்க. நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரலுமே என் பிள்ளைங்களும் அதே மாதிரி தானங்க இருக்காங்க. இந்த பலகாரம் செய்ய ஆரம்பிச்சிட்டா போதும், எல்லாத்துக்கும் ஒரே கொண்டாட்டம். எல்லாரும் சுற்றி உட்காந்து கதை அடிச்சுட்டு விடிய விடிய சமைச்சா செஞ்சாலுமே அந்த டயர்டே தெரியாது பாருங்கள். அந்த மாதிரி தாங்க நாங்கள் செய்ய ஆரம்பித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஒரு வழியாக நாங்கள் வந்துட்டு பாகு பதம் பார்த்து எடுத்துகிட்டு மாவு போட்டு கிண்ட ஆரம்பிச்சிட்டோங்க. நல்லா மாவு வந்து கைவிடாமல் கிண்டணும். இதில் இந்த அதிரசத்தில் பெரிய விஷயமே வந்துட்டு இந்த நல்லா கைவிடாமல் கிண்டுறது தான். கிண்டிட்டோம்னா மாவு உடையாத அளவுக்கு நல்லா பாவு அந்த வெல்லம் பாகோடு சேர்ந்து வரணுங்க. சேர்ந்து வந்துச்சுன்னா பாகு ரெடி ஆகிடும். இது வந்துட்டு ஒரு நாள் நைட்டு வச்சுருந்தும் செய்யலாம். இல்லை நாங்கள்லாம் வந்துட்டு நைட்டு வைக்கிறதெல்லாம் இல்லைங்க. உடனே அப்போவே ரெடிமேட் மாவை நாங்கள் தண்ணி கொஞ்சம் அளவாக வச்சுக்குவோம். வச்சுட்டு இளம் பாவாக எடுத்து அதை நம்ம மாவை போட்டு எடுத்துகிட்டு அப்போவே நாங்கள் இந்த பாவை எடுத்து வச்சுட்டு உடனே எண்ணெய் சட்டி வச்சு அதிரசம் செய்ய வேண்டியதாங்க. ஏன்னா எங்கள் பாட்டிலாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா இந்த அதிரசத்தை ஒரு நாள் நைட்டு முன்னாடி பாவு எடுத்து வச்சுட்டு மறுநாள் அதை உடச்சி இடித்து அது செய்கிறது ஒரு பெரிய கஷ்டமான வேலை மாதிரி இருக்குங்க. இதை வந்து நாங்கள் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக போயிட்டோம். அப்போவே பாவு எடுத்து அப்போவே அதிரசம் செய்கிறது. இந்த டெக்னிக் வந்து எனக்கு எங்கள் அத்தை சொல்லி கொடுத்தாங்கங்க. எங்கள் அத்தை ருக்கு அத்தைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்க தான் இந்த பாவு எடுக்கிறதுக்கு செய்யறதுக்கு சொல்லி கொடுத்தவங்க. அவங்களோட கைமுறையை வச்சு தான் நாங்கள் வந்துட்டு பழகிக்கிட்டோம். எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு கல்யாணம், எங்கள் வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துக்கும் எங்கள் அத்தை தாங்க வந்து இதை எடுத்து கொடுத்து செய்ய சொல்லி தந்தாங்க.
அவங்கக்கிட்ட நாங்கள் கற்றுக்கிட்டோம். அதை இன்னை வரலும் நாங்கள் சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். அப்போவே எடுத்து ஒரு 1 ஹவர் எண்ணெய் காயறதுக்குள்ளே நாங்கள் சாப்பிட்டுட்டு பாவு எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுட்டு எண்ணெய் காய வச்சு அதிரசம் போடுறதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் சோடா மாவு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் மிக்ஸ் பண்ணுவாங்க. நாங்கள் எந்த ஒன்றும் மிக்ஸ் பண்ணலங்க. வெறுமனே வந்துட்டு அதிரசம் தட்டி போட்டு எடுக்க வேண்டியதான். இதில் ஏலக்காய் தூள், சுக்குத்தூள் போட்டிருக்கோம். அதோடு வந்துட்டு கொஞ்சம் கல் உப்பு போட்டு தண்ணி கொதிக்க வச்சு பாருங்க. இது நைட் 11:30 மணி ஆயிடுச்சுங்க நாங்கள் அதிரசம் செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு. அப்புறம் நாங்கள் ஒரு 12:30 1 மணி வரலும் நாங்கள் சுட்டுட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்கிட்ட நாயெல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிச்சு, பேய் வருது பூதம் வருதுன்னு அது வேறு ஒரு பக்கம் காமெடியாக பேசிட்டு வெளியில் உட்காந்து எல்லாம் ஒரே சந்தோஷமாக சுட்டுட்டு இருந்தோம் பாருங்கள். எங்கள் தம்பி ஒரு பக்கம் தட்டி போட ஆரம்பித்தான். அவனுக்கு தெரியாது, இருந்தாலும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட் சும்மா இருக்க முடியாமல் வந்து நான் எண்ணெய் வந்து ஃபில்டர் பண்ணுறேன் அதிரசத்துன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி குடும்பமே சேர்ந்து வேலை பார்த்தோங்க இந்த அதிரசம் செய்கிறதுக்கு. ஒரு வழியாக 12 மணி ஆயிடுச்சுங்க. இதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே 12 மணி வரலும் எல்லாம் உட்காந்து குரூப்பாக வந்து ஆனால் டைம் போனதே தெரிலங்க. மிட் நைட்டில் சுட ஆரம்பித்தாலும் டைம் போனதே தெரியல. எல்லோரும் ஜாலியாக சுட்டு எடுத்து வச்சுட்டோங்க. எடுத்து வச்சுட்டு காலையில் இதை வந்து நாங்கள் வந்து இந்த கவர் வாங்கி வச்சுருந்தோம், பேக்கிங் கவரு. ஏன்னா கொண்டு போகிற வீட்டுக்கு அப்படியே திறந்து வச்சு எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்குது, நல்லா இருக்காது. அதனால் வந்துட்டு நாங்கள் பேக் பண்ணி அதை சீல் பண்ணி கொண்டு போயிட்டோங்க. ஏன்னா ஈ மொய்க்கும், அந்த கொஞ்சம் நமக்கு பார்க்குறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் நாங்கள் அதை பேக் பண்ணியாச்சு. பேக் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சுட்டோங்க. எடுத்து வச்சுட்டு இதை கொண்டு போக வேண்டியதான் வேலை. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீடுகளில் வந்து குடும்ப விசேஷங்களை வந்து இந்த மாதிரி வந்துட்டு சமைக்க ஆரம்பிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே காசு கொடுத்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நீங்கள் காசு கொடுத்து வாங்காதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடல் உழைப்பை கொடுத்து நீங்கள் சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போங்க, சந்தோஷமாக இருக்கும்.